சென்னை நகரத்துக்கு ஓரமா ஒரு அமைதியான கிராமம் தான் புட்லூர். இந்த சிறிய ஊருக்குள்ள விழுந்திருக்கிற மக்கள் நம்பிக்கையின் தூணா விளங்கும் ஒரு தாயின் சக்தி இங்க இருக்கு. குழந்தை இல்லாதவர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு ஒரு முறை போனாவே குழந்தை பாக்கியம் கிடைக்குமாம். ஆமாங்க, அதுதான் சென்னை மாவட்டம் தாம்பரத்திற்கு அருகே உள்ள புட்லூர் என்ற இடத்தில் அமைந்துள்ள புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன். இந்த அம்மன் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த அம்மனா நினைச்சு மக்கள் வழிபடுறாங்க. இந்த அம்மன் சாதாரண தேவி அல்ல. இந்த அம்மன் பாத்தீங்கன்னா கர்ப்பிணி நிலையில படுத்திருக்காங்க. ஒரு கர்ப்பிணி பெண் உயிரோடு இருப்பது போல் காட்சியளிக்கும் அம்மன் தான் இவங்க. இதற்கு பின்னாடி ஒரு இதயம் முருக வைக்கும் வரலாறே இருக்கு. ஒரு காலத்துல ஒரு கர்ப்பிணி பெண் பாத்தீங்கன்னா தன்னோட கணவரோட நடைபயணம் மேற்கொள்றாங்க. அப்படி நடைபயணம் மேற்கொள்ளும் போது தனக்கு சோர்வா இருக்குன்னு சொல்லி ஒரு மரத்தடியில அமர்றாங்க. அப்படி அமர்ந்த கொஞ்ச நேரத்துல அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டு குழந்தையும் பெற்றெடுக்கிறாங்க. ஆனா அதுல இருக்கிற சோகம் என்னன்னா அவளோட உயிர் அங்கேயே போய்விட்டது அப்படின்றதுதான். அந்த இடம் தான் இப்ப இருக்கிற புட்லூர் கிராமம். அப்ப இருந்து அந்த பெண் அங்கேயே அம்மனா காட்சியளிக்கிறா அப்படின்ற ஒரு வரலாறு அங்க இருக்கு. அந்த தாயோட துன்பமும் தாயின் சக்தியும் ஒன்றா சேர்ந்து இந்த இடத்துல அங்காள பரமேஸ்வரி அம்மனா மக்கள் வழிபடுறாங்க. கர்ப்பம் வேண்டிய பெண்களும் சரி, சுகப்பிரசவத்தை விரும்பும் தாய்மார்களும் இவர்கள் இந்த கோவிலுக்கு ஒரு முறை சென்று வழிபட்டாலே அந்த ஆசை நிறைவேறும் அப்படின்ற முழு நம்பிக்கை மக்கள் கிட்ட இங்க இருக்கு. வைகாசி திருவிழா வந்தாலே புட்லூர் கிராமமே கோலாகலமா இருக்குமாம். பார்வதி தேவியை அந்த மரத்தடியிலேயே அமர சொல்லிட்டு சிவன் நீர் எடுக்க கிளம்புறாரு. அப்படி போகும்போது கொஞ்ச தூரத்திலேயே ஒரு நதி வர ஆரம்பிக்குது. அந்த நதியில சிவன் நீர் அள்ளும் போது பாத்தீங்கன்னா மழை பெய்ய ஆரம்பிக்குது. அதுவும் வெள்ளமா பெருக்கெடுக்க ஆரம்பிக்குது. அவரால் அங்கிருந்து கொஞ்ச தூரம் கூட போக முடியல. நீண்ட நேரமும் ஆயிருச்சு. சிவனால அங்கிருந்து போக முடியல. பார்வதி தேவியும் தனக்காக சிவன் நீர் எடுத்து வருவாருன்னு ரொம்ப நேரமா காத்திருக்கிறாங்க. பார்வதி தேவியும் இந்த காத்திருந்து காத்திருந்து சோர்வடைந்து அந்த மரத்தடியிலேயே படுத்துக்கிறாங்க. அவங்க படுத்த அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா புத்து எழ ஆரம்பிக்குது. பார்வதி தேவியும் மயக்க நிலையிலேயே இருக்கிறாங்க. இந்த புத்து பார்வதி தேவியை ஃபுல்லா மூட ஆரம்பிக்குது. இங்க நடக்கிற எதுவுமே சிவனுக்கு தெரியாம சிவன் நீர் எடுத்து வராரு. அப்படி அந்த மரத்தடியில வந்து பார்க்கும்போது பார்வதி தேவியை புத்து ஃபுல்லா மூடி இருக்கிறத பார்த்து ஆவேசம் அடைகிறாரு சிவன். சிவன் நிதானமா தியானம் செய்து பார்வதி தேவி நீ இங்கேயே அம்மனாக வழிபடுவா என்ற ஆசையும் அளிக்கிறாரு. இங்க ஒரு விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா கல்யாண பூஜைகள் ஏதுமே நடத்தப்படுறது கிடையாது. ஏன்னு பாத்தீங்கன்னா அம்மன் ஒருத்தி சாபப்பட்ட நிலையில இருப்பதான நம்பிக்கை இங்க இருக்கு. அம்மனோட கோபத்தை தூண்டும் எந்த கல்யாணமும் இங்கே கிடையாது. இங்க பாத்தீங்கன்னா பெண்கள் நிறைய பேர் தனியாகவோ இல்லது குடும்பத்துடனும் வந்து நம் ஆசைகளை சொல்லி அம்மனை வழிபடுறாங்க. இங்க ஆச்சரியப்படுற மாதிரி இன்னும் சில வரலாறுகள் கூட இருக்கு. ஒரு தடவை பார்வதி தேவி கர்ப்பிணியா இருக்கும்போது சிவனும் பார்வதி தேவியும் மேல்மலையனூர் செல்வதற்காக நடைப்பயணம் மேற்கொள்றாங்க. அப்படி செல்லும் போது பார்வதி தேவி சோர்வடைந்து தாகம் எடுத்து ஒரு மரத்தடியில அமர்றாங்க. அந்த இடம் தான் இப்ப இருக்கிற அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். மற்றொரு வரலாறு என்னன்னு பாத்தீங்கன்னா பூங்காவனம் அப்படின்ற ஊர்ல ஒரு ஏழ்மை விவசாயி ஒரு பணக்காரர்கிட்ட தன்னோட நிலத்தை வச்சு கடன் வாங்கியிருக்காரு. நீண்ட நாள் ஆகியுமே அந்த கடனை அவரால் திருப்பி தர முடியல. அப்படி திருப்பி தராதனால கடன் கொடுத்தவர் கடனை திருப்பி தருமாறு கட்டாயப்படுத்தியிருக்காரு. அதுக்கு அந்த ஏழ்மை விவசாயிக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவுமே திகைத்து போய் நிக்கிறாரு. அப்படி உன்னால அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியலன்னா நான் சொல்ற மாதிரி நீ பண்ணுன்னு கடன் கொடுத்தவரும் சொல்றாரு.
பூங்காவனத்துல ஒரு நிலம் இருக்கு, அதை உழுது விதைப்பதற்கு நீர் பாய்ச்சி அப்படின்னு கட்டளை இடுறாரு. அதன்படியே அவரும் அங்க போய் நிலத்தை உழுது கொண்டிருக்காரு. அப்படி அந்த விவசாயி நிலத்தை உழுதுட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிற புத்து மேல தெரியாம பட்டுருச்சு. அப்படி அந்த புத்து மேல பட்டதுமே புத்துல இருந்து ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. அந்த ரத்தம் கசியறதை பார்த்துட்டு விவசாயி அந்த இடத்துலயே மயங்கி விழுந்துடுறாரு. சிறிது நேரம் கழிச்சு எந்திரிச்சு பாக்குறாரு, அப்பவுமே ரத்தம் கசியறது நிக்கல. உடனே ஊருக்குள்ள பதறி போய் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட நடந்ததையும் சொல்றாரு. சில பேர் அதை கேட்கறாங்க, சில பேர் அதை கேட்கும் கேட்காமலும் இருக்கிறாங்க. அதை கேட்டு சில மக்கள் பாத்தீங்கன்னா பதட்டத்தோடையும் ஆச்சரியத்தோடையும் அந்த புத்தை நோக்கி ஓடி வராங்க. அங்க வந்து பார்க்கும்போதுதான் அந்த விவசாயி சொன்னது உண்மை அப்படின்றது மக்களுக்கு புரியுது. இப்ப அந்த கூட்டத்துல இருக்கிற ஒரு மூதாட்டிக்கு சாமி இறங்கி இங்க அம்மன் உருவெடுத்திருக்கிறாள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அப்புறம் தான் அங்கேயே அந்த அம்மனுக்கு ஒரு கோவில் கட்டி அங்காள பரமேஸ்வரியா வழிபாடு செய்யறாங்கன்னு சொல்லி சில கதைகள் கூட இருக்கு. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் சரி, திருமணம் ஆக வேண்டும் அப்படின்னாலும் சரி, இந்த அம்மனை பாத்தீங்கன்னா 11 வாரங்கள் வழிபட்டு வந்தா அந்த தடை நீங்கும் அப்படின்ற நம்பிக்கை இங்க நிறையவே இருக்கு. வேறு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இந்த அம்மன் நேரில் சென்று ஒரு முறை வழிபட்டா கூட அவளுடைய அருள் கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம அங்கு வழிபட்டு குழந்தை பாக்கியம் பெற்ற பெண்கள் பாத்தீங்கன்னா அவர்களுடைய வளகாப்ப 5வது மாசத்துலயோ இல்லைன்னா 7வது மாசத்துலயோ இந்த ஆலயத்துலதான் நடத்துவாங்களாம். அப்படி அவங்க வரலனாலும் அம்மனே அவர்களை வரவழைப்பா அப்படின்ற நம்பிக்கையும் இங்க நிறையவே இருக்கு. அப்படி செல்ல முடியாதவர்கள் கூட மற்றவர்களுக்காக வேண்டி அங்கு தரும் பிரசாதத்தை அவர்களுக்கு எடுத்து போய் வீட்டுல கொடுத்தாலே அவர்களுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. அப்படி அங்க அம்மன் பிரசாதமா தருவது எலுமிச்சை பழம் தான். அந்த பழத்தை கணவன் மனைவி 2 பேருமே 11 வாரங்கள் விடாமல் சாப்பிட்டா நிச்சயம் குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது போல ஆன்மீக தகவல்களை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.